ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூன் 1ஆம் தேதி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். இங்கே பாக்யாவோட டீம் ஃபுல்லாக ரெடியாக இருக்குது. சரி, வரவங்களை வந்து பத்திரமா கவனித்து அனுப்பணும், முதல்ல நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து செல்வி இவங்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. பாக்யா வந்து ஒன்றும் பயப்படாதீங்க, எதுவும் ஆகாது, தைரியமாக இருங்க, முதல்ல நம்ம பயத்தை வந்து தூக்கி போடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து சாப்பிட வராங்க. ஃபேமிலிஸ்லாம் வந்து சாப்பிட்டு போகும்போது எந்த பிரச்சனை எதுவுமே இல்லை, நார்மலாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் இந்திய குடிமகன்கள் வந்து உள்ளே வராங்க. வந்து உட்காந்துட்டு ஏகப்பட்ட அலப்பறை பண்ணுறாங்க. குடல் குழம்பு கொண்டு வாங்க, என்னது இது, காரம் நச்சுன்னு இல்லவே இல்லையே, காரசாரமாக சமைக்க மாட்டிங்களா, சுண்டல் வேர்க்கடலை இல்லையா, சிப்ஸ் இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அதெல்லாம் மெனுவில் இல்லை அப்படின்ற மாதிரி பாக்யா சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பிரச்சனை ஆகிற மாதிரி ஆகிடுது. அப்போ கரெக்டாக பழனிசாமி வந்து நுழைஞ்சிடறாரு. நுழைஞ்சிட்டு ஒன்று இருங்கண்ணா இருங்கண்ணா எல்லாம் இருக்குண்ணா, நான் எடுத்துகிட்டு வரேண்ணா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, மேடம் நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அவரே எல்லாத்தையும் சமைச்சு எடுத்துகிட்டு வர்றாரு. ஆஹா, இது சூப்பராக இருக்குது, காரசாரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு வழியாக எல்லாத்தையும் சமாளிச்சிடுறாங்க. உடனே அவ்வளோதான் மேடம், ஒன்றும் இல்லை மேடம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சார் ஒரு நிமிஷம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் திக்குமுக்காடி போயிருந்தேன். கரெக்டாக நீங்கள் வந்துட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அந்த பிரச்சனையை வந்து நீங்கள் தீர்த்து வச்சிடுறீங்க. திசை தெரியாமல் இருட்டில் போக இருந்தேன் எனக்கு டக்குன்னு வெளிச்சமாக நீங்கள் வந்து வந்துடுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் பாக்யா வந்து சொல்லி thanks சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார், எனக்கு பிரச்சனைன்னு வரும்போதெல்லாம் நீங்கள் தான் வந்து நிற்கிறீங்க அப்படின்ற மாதிரி, நீங்கள் எப்போவுமே வந்து எனக்கு வந்து துணையாக நிற்கணும் அப்படின்ற மாதிரி பாக்யா சொல்கிறாங்க. ஒரு ஃப்ரெண்டாக, மறுபடியும் சொல்கிறேன், ஒரு ஃப்ரெண்டாக. ஆனால் அதை வந்து அப்படியே கற்பனை உலகத்துக்கு எடுத்துக்கிறாரு நம்ம பழனிசாமி. உடனே செல்வியும் ம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்துட்டு எப்படியோ நல்லபடியாக பழனிசாமியோட ஹெல்ப்போட முடிஞ்சிடுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டில் வந்து தாத்தா பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு, பேத்தியை கொஞ்சிட்டு இருக்காரு. உடனே அந்த குட்டி பாப்பா அழ ஆரம்பிச்சிடுதுன்னு ஜெனிட்ட வந்து கொடுக்குறாங்க. அமிர்தா வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பேப்பர் படிக்கலையா தாத்தா, நான் எடுத்து வச்சுடுவா அப்படின்ற மாதிரி வந்து அமிர்தா கேட்கும்போது, என்னம்மா பேப்பரில் படிக்கிறது, வந்து பாரு பேப்பரை திறந்தாவே நல்ல நியூஸே எதுவுமே இருக்க மாட்டேங்குது, நம்பிக்கையாக இருக்கிற பொண்டாட்டியை வந்து ஏமாத்திட்டு போகிற புருஷன், இந்த மாதிரி கதை தான் நிறைய இருக்குது, நானும் ஒன்று பெற்று வச்சிருக்கனே கோபின்ட்டு, அவன் பண்ண கதை மாதிரியே இருக்குது எல்லாமே அப்படின்னு சொன்னதும் ஜெனிக்கு அப்படியே முகமே மாறி போயிடுது. அமிர்தா வந்து அதை கவனிச்சிடுறாங்க. தாத்தா தாத்தா அப்படின்னு சொல்ல வராங்க. என்னமோ போமா, இப்போல்லாம் பேப்பர் படிக்கவே பிடிக்கலம்மா, நான் உள்ளே போய் கொஞ்ச நேரம் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குழந்தை அழுதுகிட்டே இருக்குது. ஜெனி வந்து ஏதோ யோசனையிலே இருக்காங்க. அமிர்தா வந்துட்டு ஜெனி குழந்தை அழுது பாருங்க அழுது பாருங்க அப்படின்றாங்க. அவங்க வந்து ஜெனி வந்து யோசனையிலே இருக்காங்க. குழந்தை என்கிட்ட கொடுங்க அப்படின்னது உடனே டக்குன்னு ஜெனி வந்து சொல்கிறாங்க, குழந்தைன்னா அழதான் செய்யும், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் கருத்து சொல்ல வராதிங்க அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி அமிர்தாட்ட வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. அமிர்தாக்கு பாவம் அந்த பிள்ளைக்கு ஒரு மாதிரி ஆகிடுது.
அப்புறம் இங்கே வந்து ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதாம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்ற மாதிரி அமிர்தா வந்து அப்புறம் ஹோட்டலுக்கு வராங்க. வந்ததும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அமிர்தா அப்படின்னதும் எல்லாம் கணக்கு பார்த்துட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதாம்மா பார்த்துட்ருக்கேன், அவங்க சொன்னதை விட 50 பேர் அதிகமாக சாப்பிட்ருக்காங்க. இப்போ அந்த ஓனர் வரேன்னு சொல்லியிருக்காரு, அவர்கிட்ட வந்து நம்ம பணம் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த பார் ஓனர் வந்து வந்துடுறாங்க. வந்துட்டு இந்த மாதிரி விஷயத்தை இவங்க சொன்னதுமே அது எப்படிம்மா இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் இருந்து பிஸ்னஸ் பண்ண போகிறோம், காசுலேயே இவ்வளோ குறியாக இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பிஸ்னஸ்னால் அப்படி தானே சார் அப்படின்றாங்க பாக்யா. அதெல்லாம் இருக்கட்டும்மா பார்த்துக்கலாம், இப்போ பாருங்கள் மணி 2 தான் ஆகுது, உங்கள் ஹோட்டலில் கூட்டமே இல்லை, இப்போ என்னால் இன்றைக்கி எத்தனை பேர் வந்து சாப்பிட்டு போயிருக்காங்க, இனிமேல் உங்கள் ஹோட்டலுக்கு என்னால் தான் கூட்டமே வரப்போகுது, அதுக்காக நீங்கள் எனக்கு நன்றி சொல்லுவீங்களா, அதை விட்டுட்டு எக்ஸ்ட்ரா பணம் கேட்குறீங்க, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவர் பாட்டிக்கு போயிட்டே இருக்காரு. இது என்னடா புது பிரச்சனைன்ற மாதிரி இப்போ பாக்யாவுக்கு வந்து கண்டிப்பாக இந்த பார் வச்சது வந்து ஒரு பிரச்சனையாக தான் இருக்க போகுது. ஏன்னா இங்கே குடிகாரங்கெல்லாம் உள்ளார சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஃபேமிலியோட சாப்பிட வந்தவங்கள பார்த்துட்டு ரிட்டனே போயிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இப்போ ஆகிடுச்சு. இன்றைக்கி ஒரு நாள் பழனிசாமி வந்து இப்படி ஹெல்ப் பண்ணார், ஓகே. ஆனால் டெய்லி அவரால் பண்ண முடியுமா தெரியலையே. பாக்யாக்காக பண்ணாலும் பண்ணுவார். என்ன தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே சமயம் இங்கே வந்து கோபி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா அவங்க அம்மா சமைச்சு வச்சுருக்காங்க. ராதிகா வந்து வாசனையே தூக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் அத்தைக்கு சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு இவங்க பிளேட்டில் சாதம் வச்சுட்டு இருக்கும் போதே பாட்டி வந்து ஃபோன் பேசிட்டே வராங்க. இருப்பா இருப்பா நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபிகிட்ட ஃபோன் பேசிட்டே வராங்க. பார்த்தா கோபி வந்து அவரோட க்ளவுட் கிச்சன்லேருந்து பாட்டிக்கு வந்து லஞ்சு கொடுத்து விட்டுட்டாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சாப்பாடு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹா பிரியாணி அமோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கடுப்பேற்றுற மாதிரி ஈஸ்வரி பாட்டி வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது மண்டே என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.